Hi friends, welcome to P C S Allrounder YouTube channel. தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னாக்க நம்ம கோழி குஞ்சு பொரிச்சிருக்குங்க. பொரித்து ஒரு வாரம் ஆச்சு. அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்க கோழி முட்டையை அவிச்சு அதை கேரட் சீவுற கட்டையால் துருவி கொடுக்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த முட்டையை இந்த மாதிரி அவிச்சு திருவி கொடுக்கறதுனால இதில் புரதச்சத்து அதிகமாக இருக்கும். அதனால கோழி குஞ்சுகள் வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதான் நம்ம கோழி குஞ்சுங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்குது. இந்த கோழி குஞ்சுகள் பார்த்தீங்கன்னாக்க பதினாலு கோழி குஞ்சுகள் இருக்குது. இவங்க அம்மா வந்து கொஞ்சம் சாப்பிடும், கொஞ்சம் சாப்பிட சொல்லி கொடுக்கும் அவங்க குஞ்சுங்களுக்கு. அவங்க அம்மா குஞ்சுங்களுக்கு கொடுத்துட்டு தான் அப்புறம் தான் அது சாப்பிடுது. இது பார்க்குறப்பயே நல்லா ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்க மாதிரி இருக்கும் இந்த கோழி குஞ்சுங்கள் அதோடு இருக்கிறப்ப. இந்த கோழி குஞ்சுங்களை பார்த்தீங்கன்னாக்க காக்கா, நாய், பூனை இது மாதிரி நிறையா பிடிக்க வருங்க. நம்ம கொஞ்சம் பத்திரமா ஒரு ரெண்டு வாரம் அல்லது மூணு வாரம் நம்ம கண்ட்ரோல்லையே நம்ம கமுத்து போட்டு கூடையில் கமுத்து போட்டு அதுக்கு தீனி தண்ணிலாம் வச்சு கொஞ்சம் பார்த்து வளர்த்து விட்டாக்க, கொஞ்சம் ரெக்கை வளர்ந்துருச்சுனாக்க அதுங்க சர்வே பண்ணிக்குங்க, அதுங்க பொழைச்சிக்குங்க. இங்கே பாருங்க எப்படி சாப்பிடுதுன்னு முட்டையை. இது மாதிரி நீங்களும் உங்கள் கோழி குஞ்சுங்களுக்கு கோழிங்களுக்கெல்லாம் வைங்க. ஃபஸ்ட்டு சாப்பிடாது, அப்புறம் பழகிருச்சுனாக்க சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. வளர்ச்சியும் நல்லா அருமையாக இருக்கும். இது மாதிரி வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க இல்லை மூணு வாரத்துக்கு ஒருக்க வச்சா கூட போதும், நல்லாயிருக்கும். எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க.
எப்படி சாப்பிடுது பார்த்தீங்களா? கொஞ்ச நேரத்தில் காலி பண்ணிருச்சு. யார் யாருக்கெல்லாம் இது மாதிரி கோழி கோழி குஞ்சுகள் பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு பிடிக்குதுன்னு பார்க்கலாம்.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
பார்த்தீங்கன்னா கோழி முட்டையோட வந்திருக்கு. அதுக்காக தான் இந்த ரெண்டு சேவை கோழிங்களும் வந்து நிற்கிதுங்க. அதான் பாடி கார்டு அதுக்கு. இப்போ இந்த கோழி முட்டையோட வந்துருச்சு. அது கூடைக்குள்ளே போகுது. எப்படி பயந்துக்கிட்டே போகுதுன்னு பாருங்கள். நம்ம இதை அடைச்சி போட்டுடலாம். அடைச்சி போட்டுட்டு பக்கத்தில் ஒரு கோழி முட்டை விடுது. அதை நம்ம அடுத்து பார்க்கலாம். இந்த கோழியை பாருங்கள், கமுத்தோன்னே எப்படி இருக்குன்னு உள்ளார உட்காந்துருச்சு. நம்ம அடுத்த கோழி ஒரு முட்டை விட வந்துருச்சு. முன்னாடியே காலையிலேயே வந்துருச்சு. அது முட்டை விட்டுருக்கான்னு பார்க்கலாம் வாங்க.
ஏமா, இங்க என் தம்பி வந்தானா? எது? அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஊர்க்காரியா இருப்பா?
இப்போ வந்து முட்டை விட்டுருச்சு கோழி. எப்படி இருக்கு பாருங்க, நாட்டுக்கோழி முட்டை. இதை போய் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். வாங்க வெளியில் போய் நம்ம கோழிங்களெல்லாம் ஓரலாக பார்ப்போம். இதுதான் நம்ம கோழிங்க. பாதி கோழிங்க மேய போயிருச்சு. கொஞ்சம் கோழி தான் வீட்டுக்குள்ளே வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி போட்டு வெங்காயம் வெட்டி போட்டிருக்கோம். இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, அதனால் வெங்காயம் வெட்டி போட்டிருக்கோம் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காக. இது அடுத்த செட்டு. இது வந்து ரெண்டு மாதத்து கோழி குஞ்சுங்க. பொரிச்சு ரெண்டு மாதம் ஆகுது. அது அம்மா நல்லா வளர்த்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஏழு குஞ்சு இருக்குது. ஏழு குஞ்சு நல்லா வளர்ந்துருக்கு. இதுங்களுக்கும் வெங்காயம்லாம் வெட்டி போட்டிருக்கேன், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம கமுத்து போட்டோம்ல கோழி, அந்த கோழியை போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிருக்கும். திறந்து பார்க்கலாம். முட்டை போட்டுருச்சு. இப்போ நம்ம கோழியை ஓடிடுச்சு. இந்த முட்டையை எடுத்து நம்ம அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட வேண்டியதான். இந்த கோழி தான் முட்டை போட்டது. இந்த முட்டையை லாஸ்ட்டாக போட்ட முட்டை. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.